Welcome. இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறது come across. Come across தற்செயலாக பார்க்கறது, தற்செயலாக எதிர்படுறது, அது தற்செயலாக பார்க்க சந்திக்கிறது அப்படிங்கிற மீனிங்ல come across நம்ம ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர் மாதிரியே யூஸ் பண்ணலாம். மெட் அப்படிங்கிற பிளேஸ்ல நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்களேன். I often come across new words while reading. நான் இப்போ எல்லாம் படிக்கும்போது அடிக்கடி புதிய வார்த்தைகள் கிடைக்குது, அதாவது புதிய வார்த்தைகளை நான் நோட் பண்றேன் அப்படின்னு அர்த்தம். சரி, இதை நான் கொஞ்சம் ஆல்டர் பண்ணி சொல்ல சொல்றேன். I often come across new ideas or knowledge while surfing the internet, while surfing the internet or while onlines, while online, while surfing onlines or the net. ஏன் இங்க த போட்டிருக்கேன், த போட்டிருக்கேன், இந்த விட்டுட்டு நான் வெறும் தி மட்டும் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா த தி அப்படிங்கிறதே வந்து பார்த்தோம்னா என்ன, ஒரு காமனா, ஒரு புதுசா, ஒரு யூனிக், ஒரு தனித்தன்மையான ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னால நம்ம என்ன யூஸ் பண்ணணும், தி யூஸ் பண்ணணும். உதாரணமாக the sun, the moon, the earth, இந்த மாதிரி ஒரு தனித்தன்மையான பெயர் சொல்லுக்கு முன்னால தி யூஸ் பண்ணணும். அப்ப தி யூஸ் பண்ணும்போது இன் நமக்கு தேவையில்லை. ஏன்னா சர்ஃபிங் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த இன்டர்நெட் அப்படிங்கிற மீனிங்ல தான். சர்ஃபிங் அப்படிங்கிற உலாவுறது, இன் உலாவுதல், உலாவி அப்படிங்கிற இன் அப்படிங்கிற மீனிங் அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால இன் அங்க தேவைப்படாது. ஆனால் தி யூஸ் பண்ணணும். தி ஏன் யூஸ் பண்ணணும்? தனித்தன்மையான பெயர் சொல்லுக்காக. சரிங்களா? இப்ப அடுத்தது பார்ப்போமே. I come across interesting articles while surfing the internet. நான் இணையத்துல தேடும்போது சில சுவாரஸ்யமான கட்டுரைகள், இன்ட்ரெஸ்டிங் ஆன ஒரு சுவாரஸ்யமான கட்டுரைகள், வீடியோக்கள் கிடைக்கின்றன அப்படின்னு. I often I often come across useful information on YouTube. On YouTube. இங்க யூடியூப் அப்படிங்கிறது நவுன், யூடியூப்ங்கிறது நவுனு. ஸோ இந்த நவுன் நவுன்னா நவுன் பிளேஸாக யூஸ் பண்ணும்போது ஆன் யூஸ் பண்ணணும். ஏன் இன் யூஸ் பண்ணக்கூடியதா அப்படின்னா சர்ஃபஸ் மேலே, மேலே அப்படின்னு சொல்றதுனால இல் உள்ளுக்குள்ள இல்லை மேலே, யூடியூப்புக்குள்ள போக முடியாது, யூடியூப்புக்குள்ள பார்க்கலாம். ஸோ இங்க உள்ள அப்படிங்கிறது மேலே அப்படிங்கிற மீனிங்ல தான் வரும். ஸோ யூடியூப்பில் பல பயனுள்ள தகவல்கள் தற்செயலாக கிடைக்கின்றன. I often come across new words while reading English blogs. English blogs படிக்கும்போது, இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்கும்போது எனக்கு புது புதிய புதிய வார்த்தைகள் கிடைக்கின்றன, தற்செயலாக கிடைக்குது அப்படின்னு. சரி, இப்போ இதில் நம்ம கொஷின் ஃப்ரேம் பண்ணுறோம். எஸ்ஆர் நோ டைப்ல கொஷின் எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்ப்போமே. So do you come across new words while reading? Do you come across new words while reading? So இந்த do does, do or does, I often, இந்த ஆஃபன் கட் பண்ணிட்டா மீதி இருக்கிறது கம் தான். So do you, do you, so second person தான் கேட்போம். ஸோ you போட்டுடுறோம். Do you or does he, does he.
அவன் படிக்கும்போது புதிய வார்த்தைகள் கிடைக்குது அவனுக்கு அப்படின்னா does he. So do you come across new words while reading? So இதே நம்ம இன்னும் கொஞ்சம் விவ விவரிக்க விவரணையாக பார்க்கலாம் அப்படின்னம்னா இங்கே டபிள்யூஹெச் டைப் கொஸ்டின்ஸில் பார்க்கலாம். So when do you come across new words? நீ எப்போ புதிய வார்த்தைகளை பார்த்த, தற்செயலாக பார்த்த, நீ எப்பயாவது புதிய வார்த்தைகளை பார்த்துருக்கியா? அதாவது நீ படிக்கும்போதோ அல்லது எங்கேயாவது வாட்ச் பண்ணும்போதோ கவனிக்கும் போதோ ஒரு டிவியில் நிகழ்ச்சியை பார்க்கும்போதோ எங்கேயாவது நீ புதிய வார்த்தைகளை பார்த்துருக்கியா அப்படிங்கிற meaning when do you come across new words. இதே நான் இந்த முறை கூட மாற்றி கூட சொல்லலாம். நீ பொதுவாக படிக்கும்போது எதை பார்க்குற, எதை கண்டுபிடிச்சிருக்கிற அப்படின்னு. What do you usually come across while reading? நீ படிக்கும்போது எதை பார்க்குற, மீன்ஸ் எந்த மீனிங்கை பார்க்குற, அதனுடைய வார்த்தைகளை பார்க்குறியா, வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் பார்க்குறியா, அல்லது அதனுடைய கருத்தை பார்க்குறியா அப்படிங்கிற மீனிங்ல what do you usually come across while reading. சரிங்களா? இப்போ நாம அடுத்த sentence, I come across many ideas these days. இப்பெல்லாம் இன்னைக்கு இப்பெல்லாம் நான் பல எப்போ பல புதிய யோசனைகளை பார்க்குறேன், புதிய யோசனைகளை பார்க்குறேன். இப்பெல்லாம் நான் புதிய யோசனைகளை பார்க்குறேன். I am come acrossing many ideas these days. இந்த நாட்கள்ல, இப்பவெல்லாம், இப்போதெல்லாம் அப்படிங்கிற மீனிங். These days நான் ஸ்போக்கன்ல எப்படி யூஸ் பண்ணுவேன், இந்த நாட்களில் அப்படின்னு சொல்ல முடியும், இப்பெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்பெல்லாம் நான் புதிய யோசனைகளை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு சந்திக்கிறேன் அப்படிங்கிற மீனிங்ல. சரி, இதையே நான் கொஷினாக மாத்துறேன் அப்படின்னம்னா இந்த ஆம் என்ன ஆயிடுது, ஆரா மாறிடுது, ஐ யூவா மாறுது. So are you coming across many new ideas these days? இப்போ என்ன நீ புதிய யோசனைகளை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு. சரிங்களா? இதே நான் டபிள்யூஹெச் டைப்ல பார்க்குறேன். What are you coming across these days? இப்போ எல்லாம் நீ எதை பார்த்துட்டு இருக்கிற, எல்லாம் நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. ஸோ இதெல்லாம் நம்ம present டென்ஸில் பார்த்தோம். இப்போ நம்ம கொஞ்சம் past டென்ஸுக்கு. I come across but I came across I came across my old friend old school friend yesterdays. I came across my old school friend yesterdays. நான் நேற்று என் பழைய பழைய ஸ்கூல் மேட்டை ஸ்கூல் ஃப்ரெண்டை தற்செயலாக பார்த்தேன், தற்செயலாக பார்த்தேன். ஸோ இதையே எஸ்ஆர் நோவில் கேட்கணும்னா எப்படி பார்க்கும்? Did கேமு did past டென்ஸில் டிட்டு, அதே சைனில் இந்த கேமு என்ன ஆகிடும், கம்மா மாறிடும். ஸோ இந்த டிட்டு ஆக்சிலரி வெர்பில் டிட்டை யூஸ் பண்ணிட்டீங்கனாலே வெர்ப் என்னவாயிடும், ப்ரெசண்ட்டுக்கு மாறிக்கும், இன்ஃபினிட்டு மாறிக்கும். So did you come across your old school friend yesterday? Did you come across your old school friend yesterday? நேற்று உன் பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டை பார்த்தியா, ஸ்கூல் ஃப்ரெண்டை பார்த்தியா அப்படின்னு.
சரிங்களா? இதே நான் டபிள்யூஹெச் டைப்ல பார்க்குறேன். Who did you come across yesterday? Who did you meet yesterday? Who did you meet yesterday? Who did you come across yesterday? நீ நேற்று யாரையெல்லாம் சந்திச்ச அப்படின்னா மீட் போடும்போது என்ன ஆகும்னா, நான் ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், நார்மலாக ஷெட்யூல்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், என்னுடைய டே டு டே லைஃப்ல நான் நார்மலாக பார்க்கக்கூடிய நண்பர்கள்லாம் மீட் சொல்லலாம். இதே கம் அக்ராஸ்னா என்ன மீனிங்னு பார்த்தோம். எஸ், ஞாபகம் வச்சிருக்கீங்க, வெரி குட். திடீர்னு பார்க்கறது, எதோச்சையா பார்க்கறது, எதிர்பாராத விதமா ஒருத்தரை சந்திக்கிறது, எதிர்பாராத விதமா ஒருத்தரை சந்திக்கிறது. So who did you come across yesterday? நேற்று நீ யாரை சந்திச்ச, நீ யாரை பார்த்த, எதிர்பார்க்காம திடீர்னு சந்திச்ச நபர்கள் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மீனிங்ல. When did you come across your old school friend? நீ எப்போ உன் ஸ்கூல் ஃப்ரெண்டை பார்த்த, அதாவது எப்ப, கடந்த காலத்துல அப்படிங்கிற மீனிங்ல, எப்ப நீ உன் ஸ்கூல் ஃப்ரெண்டை கடைசியா பார்த்த அப்படிங்கிற மீனிங்ல. When did you come across your old school friend, your old schoolmate or schoolmate or your friend, old friend. So இப்போ நம்ம ஒரு present பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு பார்ப்போம். I have come across many helpful people, many helpful people in my life. என் வாழ்க்கையில நான் பல உதவி செய்யும் மக்களை பார்த்திருக்கிறேன், சந்தித்திருக்கிறேன், சந்தித்து இருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். என் வாழ்க்கையில பல உதவி செய்யும் மக்களை சந்திச்சிருக்கேன், எனக்கு பல பேர் உதவி செஞ்சிருக்காங்கிற மீனிங்ல. சரி, இது அப்படியே எஸ்ஆர் நோ டைப்பாக மாத்திரம்னா என்ன பண்றேன், ஹேவையும் ஐயையும் அப்படியே ரீப்ளேஸ் பண்றேன். ஸோ have ஹேவே தான், ஐஏ யூஓ மாறுது. Have you come across many helpful peoples in your life? Helpful people in your life. நீ வாழ்க்கையில பல உதவி செய்யும் மக்களை சந்திச்சிருக்கியா? அப்படி சந்திச்சிருந்தா உனக்கும் ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும் இல்லையா அப்படிங்கிற மீனிங்ல. சரி, இதே நம்ம கொஸ்டின் டீட்டெயில்டாக பார்க்குறோம், எலாபரேட்டாக பார்க்குறோம், ஓப்பனாக ஓப்பன் கொஸ்டினாக பார்க்குறோம் அப்படின்னா, who have you come across in your life? வாழ்க்கையில நீ யாரையெல்லாம் பார்த்துருக்க, வாழ்க்கையில நீ யாரையெல்லாம் பார்த்துருக்க, நல்லவங்க, கெட்டவங்க, உதவி செய்யறவங்க, துரோகிகள், இந்த மாதிரி பல பேர்த்த பார்த்துருப்போம் இல்லையா? அப்ப who have you come across in your life, எதிர்பார்த்த விதமா சந்தித்தவர்கள். ஓகே, இப்போ நம்ம future டென்ஸுக்கு பார்ப்போம் சில sentence. You will come across many challenges in your careers. நீ உன் தொழிலில் பல சவால்களை எதிர்கொள்வாய். அதாவது நான் சொல்றேன், ஃபியூச்சரை பற்றி சொல்றேன், நீ நிறைய சவால்களை பார்க்கணும் தம்பி. ஸோ நல்லா கற்றுக்கோ. இல்லை ஒவ்வொரு வாய்ப்புகளுமே இது கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் தான், ஒவ்வொரு சூழலுமே கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் தான். ஸோ இதை நான் எஸ்ஆர் நோ டைப்ல கேட்குறேன். ஸோ will யூவையும் அப்படியே ரீப்ளேஸ் பண்ணுறேன். Will you come across many challenges in your careers? நீ தொழிலில் பல சவால்களை எதிர்கொள்வியா, அந்த அளவுக்கு சக்தி இருக்கா, திறனி இருக்கா அப்படிங்கிற மீனிங்ல. Will you come across many challenges in your career?
சரி, இதை நான் டபிள்யூஹெச் டைப்ல சொல்றேன். What will you come across in your careers? உன் தொழிலில் நீ எதையெல்லாம் எதிர்கொள்வ, எதிர்கொள்ளலாம்னு நினைக்கிற, இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிற அப்படிங்கிற மீனிங்ல what will you come across in your career. இதே நான் எப்ப நீ எப்ப எல்லாம் எதிர்கொள்வ அப்படின்னு when will you come across new challenges? நீ எப்ப புது சவால்களை எதிர்கொள்வ? நீ எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டான்ட்டே போனீங்கன்னா அப்ப எப்பதான் நீ ஃபேஸ் பண்ணி பழகுவ? நியூ சேலஞ்சஸை இப்பதான் ஃபேஸ் பண்ணி பழகுவ. When will you come across new challenges? So I come across good jobs, good job opportunities online. Online. I came across a good job opportunities online. Opportunity onlines. இங்க ஆன்லைன்ல நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்தது. எனக்கு ஆன்லைன்ல நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்தது. இங்க இன் ஆர் ஆன் நான் யூஸ் பண்ணவே இல்லை. Opportunity in online or on on the online or in the onlines. இந்த இன்னும் தி எதுவுமே யூஸ் பண்ணல. தீக்கு இன்டர்நெட்டுக்கு சொன்னோம் இல்லையா, surfing the internet, the use பண்ணணும்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா தனித்தன்மையான நவுனா இருந்துச்சுன்னா, பெயர்ச்சொல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணலாம். இங்க ஆன்லைன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அட்வர்பா தான் இங்க யூஸ் பண்றோம். ஏன் அப்படின்னா இது எங்க எங்க கிடைக்குது அப்படிங்கிற கொஷினுக்கான ஆன்சரா வருது ஆன்லைன்ல அப்படின்னு வர்றதுனால இதை நான் என்னவா கன்சிடர் பண்றேன், அட்வர்பா உரிச்சொல்லா தான் பார்க்குறேன். ஸோ இந்த உரிச்சொல்ல உரிச்சொல்லா பார்க்கும்போது இன்னார் ஆன் தேவைப்படாது, இன்னார் ஆன் தேவைப்படாது. ஏன் தேவைப்படாது அப்படின்னா ஆன்லைன் அப்படிங்கிறது இணையத்தின் வழியாக, இணையத்தின் நிலை, இணையத்திலேயே அப்படிங்கிற meaning. So in the internet, on the internet அப்படின்னா இணையத்தின் வழியாக நம்ம தனியாக சொல்லணும். ஆனால் ஆனால் இங்க ஆன்லைன் அப்படிங்கிறது என்ன இருக்கு, இந்த இன்டர்நெட் அப்படிங்கிற மீனிங்கை உள்ள வச்சுதான் இருக்கு. ஸோ இதுக்கு நம்ம தேவைப்படாது, ஆன்லைனுக்கு எந்த இதுவுமே தேவைப்படாது. ஸோ இங்க இருக்கக்கூடிய சென்டென்ஸ்ல பாருங்களேன், இதுல எது கரெக்டு அப்படிங்கிறத பாருங்க. நான் ஒரு செட் ஆஃப் சென்டென்ஸை கொடுத்துருக்கேன், ரெண்டு விதமாக கொடுத்துருக்கேன். எது கரெக்டாக இருக்கும் எது தப்பா இருக்கும்னு பாருங்களேன். I saw news onlines, I saw the news in onlines, I bought it onlines, I bought it on onlines, I met him onlines, I met him in onlines, I come across a good job opportunities online, I come across a good opportunities in online. So நான் செய்தியை இணையத்தில் பார்த்தேன், நான் அவ அதை ஆன்லைனில் வாங்கினா, நான் அவனை இணையத்தில் சந்தித்தேன், இணையத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் பார்க்குறேன். நான் ஆன்லைனில் நல்ல வேலை வாய்ப்பை பார்த்தேன்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல எது இப்போ இன்னான்னு இது கரெக்டாக தப்பானுங்கிறத நீங்களே பார்த்து சொல்லுங்க. எது எந்த சென்டென்ஸு கரெக்டு, எந்த சென்டென்ஸு தப்பு அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ மேற்படி பார்த்த ரூல்ஸ் படி அட்வர்பா இங்கே இன் ஆன்லைன் அப்படிங்கிறது எங்கே அப்படிங்கிறதுக்கான பதிலாக வர்றதுனால இன் தேவைப்படாது. எஸ். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. நாம் இப்போ அடுத்த சென்டென்ஸை பார்ப்போம். I came across a nice quote and I share it with my friends. நான் வல்ல ஒரு நல்ல மேற்கோள் கிடைத்தது. I came across a nice quote, nice videos and I share it with my friends. So உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கிடைச்சிருக்கு, உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸையும் பாஸ் பண்ணுங்க. I camera came across him yesterday but he didn't recognise me. அவனை நேற்று தற்செயலாக பார்த்தேன், ஆனால் அவன் அவன் அவனுக்கு எனக்கு தெரியல, அவனுக்கு அவன் என்னை தெரிஞ்சுக்கல. சரிங்களா? ஸோ இந்த சென்டென்ஸில் நீங்கள் இப்போ எஸ்ஆர் நோ டைப் டபிள்யூஹெச் டைப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க. ஸோ அதனால தான் நான் இதுக்கு கொஷினே ஃப்ரேம் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. I camera came across an article that helped me understand the topic better. Helped me the understand help me understand the topic better. இங்கே டூ இதெல்லாம் தேவையே கிடையாது. சரிங்களா? இப்போ ஹெல்ப்டு மீ டு அண்டர்ஸ்டாண்ட், அண்டர்ஸ்டாண்ட்னாலே புரிந்து கொள்வதுதான். அதுக்கப்புறம் எதுக்கு டூ? ஸோ டூ தேவையில்லை. So I came across an article that helped me understand the topic better. அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கட்டுரை தற்செயலாக கிடைச்சது, தற்செயலாக பார்த்தேன். ஸோ இப்போ நம்ம சில இதை பார்ப்போமே. நான் லைப்ரரியில் ஒரு புதிய ஒரு பழைய ஹிஸ்ட்ரி புக்கு பார்த்தேன் அப்படின்னா எப்படி சொல்லுவோம்? I came across an old history book. I came across across your video on YouTube. உங்கள் வீடியோவை யூடியூப்ல தற்செயலாக பார்த்துட்டு தான் பார்த்தேன், நல்லா இருக்கு அப்படிங்கிற meaning. I came across your videos on YouTube, nice, well done. So நீங்கள் கூட இதை சொல்லலாம். I came across my neighbours at the market. நான் மார்க்கெட்டில் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் தற்செயலாக பார்த்தேன். You will come across my many fake peoples, be carefuls. லைஃப்பில் நீ நிறைய போலி மனிதர்களை சந்திப்ப, ஸோ கேர்ஃபுல்லாக இரு, ஸோ கவனமாக இரு. ஸோ இதெல்லாமே வந்து எப்படி கம் அக்ராஸ் மீட்டுக்கு பதிலாக பார்க்கறது. மீட் அப்படிங்கிறது நம்ம நிதர்சனமாக, அதாவது ஒரு பிளான்டாக இருக்கக்கூடியது, திட்டமிட்டு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு மீட் யூஸ் பண்ணலாம். எதிர்பாராமல் சந்திக்கிறது, எதிர்பாராமல் பார்க்கறது, எதிர்பாராமல் கிடைக்கிது அப்படிங்கிற இடத்துல நம்ம கம் அக்ராஸ் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நேட்டிவ் ஸ்பீக்கருக்கு வந்தாலும் எஃபெக்டில் இருக்கும்.
ஸோ மீட்டை விட கேம் அக்ராஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நேட்டிவாக ரியலிஸ்டிக்காக இருக்கும். I met a old photo in my drawer அப்படிங்கிறத விட I come across I came across an old photo in my drawer, in my locker. So இந்த அந்த இந்த நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் இந்த கம் அக்ராஸ் அப்படிங்கிறத எதாச்சியாக சந்திச்சேன் அப்படிங்கிற மீனிங்கில் நிறைய இடங்கள்ல பேச்சு வழக்கில் இருக்குது. அவங்களோட பேச்சு வழக்கில் கதை சொல்லும் பொழுது, பேசும்பொழுது, நீட்டி மொழிக்கு பேசும்பொழுது கம் அக்ராஸை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த came across as, came across as, came across as அப்படின்னா ஒரு மாதிரி தோன்றது, ஒரு மாதிரி தோன்றது, feel feel good feeling, only feelings. பாருங்களேன் இந்த உதாரணத்தை, he comes across as rude, he comes across as a rude, but he is actually kind person, actually a kind person, actually kind person. So he came across a rude. அவன் கடுமையாக தெரியறான், ரொம்ப ரூடாக தெரியறான், ஆனால் உண்மையில ரொம்ப நல்ல பர்சன், நல்ல பர்சன், மென்மையான person. So yes or no questions. Did you come across your friend? Who did you come across yesterday? Do you come across new words? When do you come across new words? Have you come across helpful peoples? Will you will you come across challenges? நீ சவால்களை எதிர்கொள்வையா? Are you coming across new ideas? புதிய யோசனைகள், புதிய யோசனைகள், திட்டங்களை பார்க்குறியா? ஸோ இது வரைக்கும் நாம கம் அக்ராஸை பார்த்தோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரியல் லைஃப்பில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.